அப்போ மணிமாறன் சார், செந்தில் வளவன் சார்லாம் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பாலமுருகன் சார் வந்திருந்தாங்க. இவங்க கிட்ட பேசும்போது இன்டர்வியூஸ் அபவுட் நம்ம யாருன்னு நமக்கு தெரியும். Senthil Valavan sir, Manimaran sir, Balamurugan sir சொன்னது எல்லாமே எனக்கு key points. And mains clear பண்ண பிறகு வெரி ரிசல்ட் வந்துடுச்சு. And I didn't tell my parents. I called sir immediately and I told him and he was very happy. And அதுக்கப்புறம் ரொம்ப சீக்கிரமே 2 நாளைக்கு அப்புறமே உனக்கு ஒரு மாக் இன்டர்வியூ வா அப்படின்னு சொல்லிட்டாரு. சார் ப்ரிப்பேரே பண்ணலை சார் அப்படின்னு. அப்போ தான் வந்து சார் வந்திருந்தாங்க. சும்மா வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ மணிமாறன் சார், செந்தில் வளவன் சார்லாம் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பாலமுருகன் சார் வந்திருந்தாங்க. இவங்க கிட்ட பேசும்போது நான் போய் ஒரு கேஷுவலாக லைக் எனக்கு பேசுவேன், நான் நல்லா பேசுவேன், கான்ஃபிடென்ட்டாக பேசுவேன். பட் எப்படி ஒரு இன்டர்வியூவில் நம்மளை ப்ரெசென்ட் பண்ணணும்னு நமக்கு தெரியாது. நீங்களா போய் பேசுங்க அப்படின்னு சிபி சார் சொல்லி அனுப்பி விட்டுட்டாரு. பட் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. ஸோ பாலமுருகன் சார் வந்து பேசும்போது ரொம்பவே வந்துட்டு கேட்குற கொஷின்ஸுமே வந்து நம்ம பர்சனாலிட்டி என்ன, நான் யார், ஒரு ஃபர்ஸ்ட் டைம் வந்து இன்டர்வியூக்கு வந்திருக்காங்க அப்படின்னா அவங்கள எப்படி கொஷின்ஸ் கேட்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தது. It was very conversational. அப்படி தான் இருக்கும். நிறைய மித் எல்லாமே கேள்விப்படுவீங்க about interview, about mock. And இப்போ நான் பேசும்போதே நீங்கள் ரியலைஸ் பண்ணியிருக்கலாம், I didn't prepare anything but I can talk free ஃப்ளோவாக என்னால் பேச முடியும். அண்ட் இதுவுமே ரொம்ப கம்மியாக பேசுகிறேன், 2.5xல பேசுவேன். ஜென்ரலி அப்படி தான் பேசுவேன். நிறைய பேருக்கு புரியாது. அப்பயுமே வந்து சிபி சார் சொல்லிட்டே இருப்பாங்க, கம்மி பண்ணு, கம்மி பண்ணு, கம்மி பண்ணு, ஸ்பேஸ் விடு, சார்னு சொல்லு நடுவில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ வரும்போது டோன் டவுன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ பாலமுருகன் சார் பாசிட்டிவ்ஸ் நிறைய சொன்னாங்க. These are all positives. ஏன்னா இன்டர்வியூஸ் அபவுட் நம்ம யாருன்னு நமக்கு தெரியணும், பாசிட்டிவ்ஸ் என்னன்னு தெரியணும், நெகட்டிவ்ஸ் என்னன்னு தெரியணும். நெகட்டிவ்ஸை கம்மி பண்ண முடியும், நம்மளால மொத்தமாக மாற்ற முடியாது. பட் ஓவர் ஷேடோ பண்ணலாம், பாசிட்டிவாக அதிகப்படுத்தலாம், நெகட்டிவ்ஸை கம்மி பண்ணலாம். ஸோ அதுக்கு வந்து இவங்க சொல்கிறத வந்து நம்ம மெயின்ஸ்க்கு எப்படி நோட்ஸ் எடுப்போமோ அந்த மாதிரி நாங்கள் நோட்ஸ் எடுத்துகிட்டு போவோம். மாக் இன்டர்வியூவில் வந்து ஃபீட்பேக் சொல்லும்போது Senthil Valavan sir, Manimaran sir, Balamurugan sir சொன்னது எல்லாமே எனக்கு கீ பாயிண்ட்ஸ். இன்டர்வியூக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்க சொன்ன விஷயங்களை தான் பார்த்துருக்கேன். டேஃப் ஒழுங்காக படிச்சுக்கோ, பொய் பேசாத, பேலன்ஸ்டாக வந்து ஆன்சர் பண்ணு, தெரியுதுன்னா தெரியுதுன்னு சொல்லு, தெரியலன்னா தெரியலன்னு சொல்லு, அண்ட் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ஸ்டெப்ஸ் எடுக்காத. இதுதான் எனக்கு வந்துட்டு ஆன்சர்ஸ் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த ஃப்ரேம் ஆஃப் மைண்டில் தான் நம்ம போகணும்.